மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்போ விருச்சிக ராசியை பற்றி பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசிக்கு அஞ்சுல கலத்திரகாரன் சுக்கிரன், ஆறுல சூரியன், ஏழுல குரு சஞ்சரிக்கிறதுனால வளமான பலன்களை எல்லாம் பெறுவீர்கள். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபகரமான பலன்களை அடைவீர்கள். பண வரவு தாராளமாக இருப்பதுடன் எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. தொழில் வியாபாரத்துல போட்டிகள் இருந்தாலும் அடைய வேண்டிய இலக்கை அடைந்தே தீர்வீர்கள். உத்தியோகத்துல இருக்கும் நெருக்கடிகள் குறைந்து நிம்மதியாக பணிபுரிய முடியும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் மறைந்து பலமும் வளமும் கூடும். குரு பகவான் அருளால அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். சுப செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் நல்ல செய்திகள் வரும். ராசிக்கு ஐந்தில் களத்திரகாரகன் சுக்கிரன், சனி சஞ்சரிப்பதால நல்ல ஆதரவு கிடைக்கும். சூரியன் ஏழிலும் குரு எட்டிலும் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பையும் உதாசீனம் படுத்தாம சரியான முறையில பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் போட்ட முதலை எடுக்க முடியும். கொடுக்கல் வாங்கல்ல அதிக தொகைகளை ஈடுபடுத்த வேண்டாம்.
எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாதபடி இடையூறுகள் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. மாணவ மாணவிகளுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் விரும்பிய படிப்பை அடைவீர்கள். ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமத்துக்கு அடியெடுத்து வைக்கிறதுனால தொட்டது தொடங்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் தேவை. ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் அவரோட பார்வை இரண்டாம் இடமான தன் வீட்டையே பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்க்கும்போது தனவரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். அஷ்டம குருவின் ஆதிக்கத்தால ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் நீங்கும். குருவின் பார்வை இரண்டு நாலு பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல பதிகிறது. இரண்டாம் இடத்துல குரு பார்வை பதிவது மிகுந்த யோகம் தரும். வெற்றிக்குரிய தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்துல கேட்ட சலுகைகளை உயர் அதிகாரிகள் வழங்குவார்கள். குருவின் பார்வை நாலாம் இடத்துல பதிவதால் வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டு. செய்யும் தொழில திறமை பளிச்சிடும். இனி ஒரே இடத்துல பணிபுரியும் வாய்ப்பை பெறுவீர்கள். குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்தில் பதிவதால் திருமண முயற்சிகள் கைகூடும். வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வாரந்தோறும் குரு பிரகஸ்பதிக்கு கொண்டைக்கடலை மாலை சார்த்தி இரண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும்.